வந்து ஒரு செந்தில் கவுண்டமணி காமெடி தான் மாப்பிள்ள.
மாப்ள. வேற என்ன?
நீ சொல்ற மாதிரி அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல ஒரு வேவ்ல இருந்து போயிட்டு இருக்கு போல இருக்கு. நல்லா இருக்கு மாப்பிள்ள அது பாக்குறதுக்கு.
ம்.
இவங்க லவ் கண்டென்ட் பாக்குற மாதிரி இந்த பக்கம் கொஞ்சம் நம்ம எல்லாருமே நம்ம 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 என்ன எதிர்பார்ப்போம் ஆடியன்ஸ், ஒரு பக்கம் லவ், ஒரு பக்கம் ஃபைட்டு, ஒரு பக்கம் காமெடி, இது மூணுமே வந்துச்சுன்னா பிக் பாஸ் நைன் வந்து ட்ரெண்ட் ஆகும்ல.
இன்னொரு பக்கம்
அதுதான் மாப்பிள்ள.
ஃபைட் இருக்கா? ஃபைட் இருக்கு. லவ் இருக்கா?
ஃபைட் இருக்கு, எல்லாமே இருக்கு.
லவ் இருக்கு.
அதான் எல்லாமே இருக்கணும் மாப்பிள்ள. அதுதான்.
எல்லாமே இருக்கணும். அதுதான் வந்து ஒரு நல்ல சீசனுக்கு அழகு. அப்ப இது நல்ல சீசன் நீங்க சொல்றீங்க.
ஆமா. இல்ல மாப்பிள்ள, நல்ல சீசன் சொல்ல வரல மாப்பிள்ள, இதெல்லாம் இருக்கணும் ஒரு சீசன்லன்னு சொல்ல வரேன். சோ அது வந்து இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே அமைஞ்சிச்சுல, அமைஞ்சிச்சோ அமைச்சிட்டாங்களோ, ஆஹ் ஏதோ ஒண்ணு நடந்துச்சு, இப்ப இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கு.
ஓஹோ! ஆனா இப்ப ஓரளவு கொண்டு வந்துட்டாங்க பக்காவா.
ம்.
என்ன இந்த சீசனை வந்து ஓரளவுக்கு போன வாரத்துக்கு இந்த வாரம்
மாப்பிள்ள ஆனா லாஸ்ட் லாஸ்ட் சீசன் எல்லாம் வந்து பொம்மை டாஸ்க் வந்து மூணாவது வாரம் நாலாவது வாரம் தான் மாப்பிள்ள வரும். இந்த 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 சீசன்ல வந்து ரெண்டாவது வாரமே கொண்டு வந்துட்டாங்கன்னா அப்போ ஏதோ சம்திங் ஏதோ ஒண்ணு போயிட்டு இருக்கு மாப்பிள்ள.
ஏதோ இருக்குன்னா போன வாரம் போன வாரம் ஒன்- இல்ல ஏத்து ஏத்து ஏத்து
சொல்லிருப்பாங்க போல, டிஆர்பி கம்மியா இருக்கு, திவாகர பட்டு திவாகர் பார் வச்சு டிஆர்பி ஆத்தாதீங்க, டீ ஆத்தாதீங்க, கொஞ்சம் இதுக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க உங்களுக்கு.
போங்க நேரா சண்டை போடுற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுங்க, அடிச்சு புடிச்சு தள்ளினாதான் கரெக்டா இருக்கும்.
ஆமா மாப்பிள்ள, எப்பவுமே நான் பாத்திருக்கேன் பொம்மை டாஸ்க் எல்லாம் வந்து மூணாவது நாலாவது வாரம் தான் வரும். நீயே பாத்துருப்ப, மூணாவது நாலாவது வாரம்.
ஆமா மாப்ள.
இப்ப டாஸ்க் வந்து ரெண்டாவது வாரமே கொண்டு வந்துட்டாங்கன்னா பாத்துக்கேன். அப்பனா வந்து பழைய மாதிரி டீ ஆத்தக்கூடாது, புதுசா டீ ஆத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
மாப்ள அப்படிதான் மாப்ள. எக்ஸாம் வந்து
கொஞ்சம் நல்லா தூக்கி நல்லா தூக்கி தூக்கி ஆத்துங்க, லைட்டா ஆத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
எக்ஸாம ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டே போகணும் மாப்ள. நல்லா ஸ்ட்ராங்கா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க மாப்ள.
ஆமா.
அவங்க வந்து டாஸ்க் கொடுத்தாலே சண்டை போடுற மாதிரி இடிச்சு கிடிச்சு தள்ளணும், போட்டு நச்சு கழுத்தை பிடிச்சி இருக்கணும், எவனுக்காவது அடி பண்ணணும், அவன் போய் இப்படி போய் படுக்கணும்.
ம். ம். ம்.
அதான் நம்மளுக்கு மாப்பிள்ள டிஆர்பி. இதாம்ல வர்கீஸ்.
அதான் மாப்பிள்ள, இப்ப ரெண்டு பேரும் அடிபட்டுச்சுல, நம்ம வினோத்துக்கு லைட்டா அடிபட்டது, அப்புறம் இன்னைக்கு சுபிக்ஷாக்கு அடிபட்டு போலது காலைல.
வினோத்துக்கு அடிபட்டுச்சு. ஆஹ் வியானாவை படுக்க போட்டு கழுத்திலே இருக்காங்க.
ஆமா, வியானா வேற செஞ்சு விட்டாங்க.
வியானா வேற அழுதுருச்சு வெளில உட்காந்து.
அந்த பாப்பா நார் நார்மலா சொல்லிச்சு என்ன இது மாதிரி பண்ணாதீங்கன்னு சொன்னா, அது உடனே கமருதீன் அப்படியே இது பண்ணிட்டு எப்படிலாம் பண்ண சொல்ல, அது ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டாங்க.
ஆமாண்ணா.
அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள பேசி ஒரு காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க. சொல்றேன், இருந்தாலும் நிறைய விஷயம் நடக்குது மாப்பிள்ள இது மாதிரி. அதே போல நம்ம வியானா வந்துட்டு நம்ம எஃப்ஜே வந்து ஸ்ட்ரீட் டான்சர்னு சொல்லிட்டான்.
ஏய், என்னதான்
அதுக்கு வியானா ஒரு இது பண்ணி ஒரு ஸ்கிட் அங்க உருவாயிடுச்சு. அப்படிலாம் கிடையாது, நான் எங்க வீட்டுல அதெல்லாம் திட்டுவாங்க.
இப்பதானே எங்க வீட்டுல ஸ்லீவ் போட விட்டாங்க. ஆஹ் இப்பதானே எங்க வீட்டுல ஸ்லீவ்லெஸ்ஸே போட சொன்னாங்க.
ஆமா.
அடங்க அம்மா எப்பா நடிப்படா சாமி.
எங்க
ஏங்க ஏங்க நீங்க எவ்வளவு மாப்பிள்ள ஒரு இன்ஸ்டாவை எடுத்துக்கோ, எல்லாத்துலயுமே பயங்கரமா போட்டோ போட்டு வச்சிருக்கு.
ம்.
இப்பதான் எங்க வீட்டுல ஸ்லீவ்லெஸ்ஸே போட விட்டாங்க.
ஆமா.
இந்த மாதிரி பார்த்தா என்ன அடங்க அப்பா அப்படியே திவாகரை நேர்ல பார்த்த மாதிரியே இருக்கு மாப்பிள்ள.
விடு மாப்பிள்ள, விடு மாப்பிள்ள. அது வந்து பப்ளிக் ஃபோரம் எல்லாம் அப்படிதான் மாப்பிள்ள பேச முடியும். அதெல்லாம் விடு, ஃப்ரீயா விடு மாப்பிள்ள.
ஆஹ் இப்படிதான்டா இப்படியே.
இருந்தாலும் நீ வியானா இப்படிலாம் பேசக்கூடாது, ஓகேவா?
சரி மாப்பிள்ள.
வியானாவோட ரசிகர் மன்ற தலைவர்கிட்ட இப்படிலாம் பேசக்கூடாது.
வியானா மாப்பிள்ள மாப்பிள்ள நம்ம வந்து உண்மை உழைப்பு உயர்வு அப்படின்னு போட்டு யார் முன்னேறணும்னு
நான் எப்படி திவாகரை பத்தி லைட்டா பேசி முடிச்சிடுறேன். அதே மாதிரி நீ வியானா பத்தி லைட்டா பேசி முடிக்கணும் மாப்பிள்ள.
ஏய் எங்க கிட்ட எல்லா கண்டென்ட் இருக்குடா திவாகர் கிட்ட. சண்டை இருக்கா? சண்டை இருக்கு. டான்ஸ் இருக்கா? டான்ஸ் இருக்கு. மாப்பிள்ள இந்த ஸ்டெப் பாத்தியா இல்லையா இன்னைக்கு?
மாப்பிள்ள மாப்பிள்ள பார்த்தேன் மாப்பிள்ள, அந்த ஸ்டெப் சரியான ஹைலைட் மாப்பிள்ள.
டேய் யாரா மாப்பிள்ள ஸ்டெப் சிம்பு ஸ்டெப்ப பாத்தியா இல்லையா? எங்க தலைவன் போட்டாப்புல பாரு விஜய் பார்வதி. யாரா அண்ணன் தங்கச்சின்றீங்க?
மாப்பிள்ள அந்த ஸ்டெப் அப்படியே வேற லெவல்ல போட்டான் மாப்பிள்ள.
நான் என்ன ஏய் நான் தான்டா நயன்தாரா, நான் தான்டா சிம்புன்ட்டு மாப்பிள்ள எங்க ஆளுங்க பயங்கர கண்டென்ட்ல போயிட்டு இருக்காங்க மாப்பிள்ள.
அந்த ஸ்டெப்பு தான் ஹைலைட்டு. ம்
இந்த வந்துட்டான்டா நம்ம.
செமையா போயிருந்தது மாப்பிள்ள. அந்த டான்ஸ் தான் மாப்பிள்ள ஹைலைட்டு.
ஆமா மாப்பிள்ள,
அந்த டான்ஸ் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கேன், தலைவன் அங்க எவ்வளவு பேர் என்னன்னா டான்ஸ் வேணா ஆடலாம். என் தலைவன் அந்த ரெண்டு ஸ்டெப்பு போடாம அந்த சிம்புக்கு அங்க இருக்கான்டா என் தலைவன், அங்க நிக்கிறான்டா என் தலைவன்.
அதுதான் மாப்பிள்ள. அந்த மாதிரி ஸ்டெப் போட்டுட்டு இருக்கிறப்ப நீ வந்து ஒண்ணுமே பண்ணலன்ற. வியானா என்ன பண்ணுச்சு சொல்லு? போயிட்டு அந்த இதுல போய் குளிக்கிறது, ட்ரௌசரை போட்டு அந்தாங்க நடக்கிறது,
மாப்பிள்ள நான் வந்து வியனா ரசிகர் மன்ற தலைவர் மாப்பிள்ள. அதனால வந்து மாப்பிள்ள வியனா வந்து ஒரு கியூட்டா அப்படியே நான் சொன்னல, ஓவியா சௌந்தர்யா கலந்து செஞ்ச கலவிடா எங்காலு வியனா.
ஆப் ஆப் சாரி போட்டு இந்த பக்கம் நடக்கிறது, அப்படி கியூட்டா இப்படி பண்றது அப்படி பண்றது.
மாப்பிள்ள டாஸ்க் பார்த்தலடா, நம்ம வியனாவோட டாஸ்க் பார்த்தல, வேற லெவல்ல இருந்துச்சுடா. டாஸ்க் எல்லாம் பக்காவா பண்ணிச்சுடா வியனா.
எங்க
தெரியும் தெரியும்ல, எத்தனை பேர் வந்தாங்க, எத்தனை பேர் வந்தாலும் தனியா வந்து மாப்பிள்ள அழுகுறது விடு மாப்பிள்ள.
எங்க வியானா உருண்டு பிறண்டு அந்த பக்கம் அடிச்சிட்டாங்கன்னு அழுதுட்டு
ஆனா வந்து அந்த அளவுக்கு போராடி நானே பின்னாடி அந்த சிங்கப்பெண்ணை சாங் எல்லாம் போடலான்ற மாதிரி எடிட் பண்றதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
போற போராடி
Title winner watermelon star.
பாடுறா டைட்டில் அவரே வாட்டர் மெலன் ஸ்டார்.
ஓய் வா ராஜா. ஏ
ஏய் இவன் நம்ம லைவ் டெய்லி ஃபாலோ பண்றான்டா இவன் வாட்டர் மெலனுக்கு.
மாப்பிள்ள வாட்டர் மெலன் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க மாப்பிள்ள. ஆமா ஆமா, நம்ம பையன் தான்.
ஆமா மாப்ள.
டெய்லி வந்து ஃபாலோ பண்ணுங்க மிஸ்டர் ராஜா.
ஆமா
நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா?
ஏ என்ன சொல்லிடுவீங்க? அப்ப வியானா மாப்ள, அப்ப வியானா வாழ்க்கை.
நம்ம மாப்பிள்ள வியனா வாழ்க்கையா?
ஏ நீங்க வந்து என்ன தெரியுமா ஒரு தப்பான மாப்ள, நீங்க வந்து ஒரு ஆப் சாரி கட்டிட்டு வந்து டைட்டில் வின்னர் வாங்கிட்டு போயிடலான்னு பாக்குறீங்க, அது ரொம்ப தப்பு.
வியனா சரி விடு, ரன்னர் பாட்டு வச்சு வரட்டும் மாப்பிள்ள. இந்த கையில இந்த கை மாப்பிள்ள சேதுபதி இந்த கையில வாட்டர் மிலனும் இந்த கையில
நீங்க ஒரு ஆப் சாரி கட்டிட்டு வந்து சிவப்பு கலர் சாரி அப்படியே நடந்து வந்தா தேவதை மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் போடுறீங்க.
மாப்பிள்ள ஆஃப் சாரி மட்டும் இல்ல மாப்பிள்ள. மாப்பிள்ள அது பார்த்தல, அது வந்தோடனே பார்த்தல, நம்ம நம்ம வியூ நம்மளோட ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் வந்து தாவணி போட்ட தீபாவளி அப்படி பாட்டுலாம் பாடி நம்ம ஆளை welcome பண்ணாங்க மாப்பிள்ள.
வந்தது பிக் பாஸ் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு welcome பண்றாங்களா?
ஆமா மாப்பிள்ள.